Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். முதல் முறையாக இரும்பு தூண்கள் கொண்டு அமைக்கப்படும் டி நகர் மேம்பாலம். டி நகரில் முக்கிய சாலைகளை இணைக்க அமைக்கப்பட்டு வரும் சென்னையின் முதல் இரும்பு பாலமான தியாகராய நகர் உஸ்மான் சாலை மேம்பாலம் அமைக்கும் பணி விரைவில் முடிவடைந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக பல்வேறு நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. அதாவது முக்கியமான சாலை சந்திப்புகளில் உயர்மட்ட மேம்பாலங்கள் அமைப்பது, சாலை விரிவாக்கம் என பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக சென்னையின் வர்த்தக பகுதியின் மையமாக இருக்கும் தி நகரில் நாளுக்கு நாள் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. அதுவும் பண்டிகை காலங்களில் சொல்லவே தேவையில்லை. மறுபுறம் டி நகர் பேருந்து நிலையத்திற்கு சென்னையின் புறநகர் பகுதியிலிருந்து பல்வேறு மாநகர பேருந்துகள் வந்து செல்வதால் இந்த இடத்தை கடக்க நீண்ட நேரம் ஆகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்க டி நகர் உஸ்மான் சாலையிலிருந்து அண்ணா சாலை வரை புதிய மேம்பாலம் அமைக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டு 2023 மார்ச்சில் பணிகள் துவங்கப்பட்டன. இரும்பு மற்றும் காங்கிரீட் கலவை கலந்து காம்போசைட் கர்டர் முறையில் 131 கோடி ரூபாய் செலவில் மொத்தம் 1.2 கிலோமீட்டர் தொலைவும் 8.40 மீட்டர் அகலம் கொண்ட இரும்பு மேம்பாலமாக அமைக்கப்பட்டு வருகிறது. சென்னையில் அமைக்கப்பட்டு வரும் பாலங்கள் அனைத்தும் சிமெண்ட் காங்கிரீட் கொண்டுதான் அமைக்கப்படும். ஆனால் முதல் முறையாக இரும்பு தூண்கள் கொண்டு மேம்பாலம் அமைக்கப்படுகிறது. இரும்பு தூண்களுக்கு மேல் சிமெண்ட் காங்கிரீட் கலவை வைக்கப்பட உள்ளது. தரைக்கு உள்ளே அமைக்கப்படும் தூணின் அடிப்பகுதி சிமெண்ட் காங்கிரீட் கொண்டு அமைக்கப்படுகிறது. தூண் மற்றும் பாலத்தை தாங்கி பிடிக்கும் பகுதி இரும்பால் அமைக்கப்படுகிறது. இணைப்பு முடிந்தவுடன் பாலத்தின் மேல் பகுதி அமைக்கும் பணி நடைபெறும். பாலத்தின் மேல் பகுதி வழக்கம் போல் சிமெண்ட் காங்கிரீட் கொண்டு மேற்கொள்ளப்படும். இந்த மேம்பாலம் டி நகரில் 16 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட துரைசாமி சாலை உஸ்மான் சாலை சந்திப்பில் உள்ள மேம்பாலத்தின் தெற்கு பகுதியில் உள்ள சாய்தளத்தை GRT jewellery அருகே தகர்த்து அங்கிருந்து தெற்கு உஸ்மான் சாலை வழியாக அண்ணா சாலை சந்திப்பு வரை 1.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேம்பாலம் அமைக்கப்படுகிறது. தெற்கு உஸ்மான் சாலையிலிருந்து பர்கிட் சாலை மற்றும் மேட்லி சுரங்கப்பாதை சந்திப்பு, தெற்கு உஸ்மான் சாலையிலிருந்து தென்மேற்கு போக் சாலை மற்றும் புதிய போக் சாலை சந்திப்பு, cit nagar முதல் மெயின் சாலை மற்றும் cit nagar வடக்கு சாலை சந்திப்பு ஆகிய 3 சந்திப்புகளையும் இணைக்கும் வகையில் இந்த புதிய மேம்பாலம் அமைக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் பர்கிட் சாலை சந்திப்பில் வாகனங்கள் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் பாலம் அமைக்கப்பட உள்ளது. இந்த இரண்டு பகுதிகளிலும் வண்டி செல்லக்கூடிய வகையில் மொத்தம் 53 தூண்கள் அமைக்கப்பட உள்ளது. அண்ணா சாலை முதல் தி நகருக்கும் டி நகரிலிருந்து அண்ணா சாலைக்கும் இந்த பாலத்தில் செல்ல முடியும். இத்திட்டத்தின் 2 கட்ட பணி முடிந்த நிலையில் மூன்றாம் கட்டமாக பர்கிட் சாலை சந்திப்பிலிருந்து பழைய உஸ்மான் சாலை மேம்பாலம் வரை 420 மீட்டருக்கு பணி நடந்து வருகிறது. பழைய மற்றும் புதிய மேம்பாலங்களை இணைக்கும் பணி நடந்து வருகிறது. அத்துடன் மேம்பாலத்தில் ஏற இறங்க சாய்தளம் அமைக்கும் பணிகளும் நடந்து வருகின்றன. டி நகர் பகுதி ஏற்கனவே போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதி என்பதால் காங்கிரீட் பாலங்களை விட இரும்பு பாலம் போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமலும் அதே நேரம் குறுகிய காலத்தில் கட்டி முடிக்க முடியும்.
இந்த மேம்பால திட்டத்தில் முக்கியமான சில விஷயங்கள் உள்ளன. மேட்லி சந்திப்பிலிருந்து 50 மீட்டர் தூரத்தில் ஒரு வழிப்பாதை உள்ளது. இதன் மூலம் கார்கள், பைக்குகள் மற்றும் பேருந்துகள் நேரடியாக 1.1 கிலோமீட்டர் தூரம் உள்ள இரண்டு வழி மேம்பாலத்தை அடைய முடியும். டி நகர் பேருந்து நிலையத்திற்கு அருகில் இறங்குதளம் கட்டப்பட்டு வருகிறது. இது வாகனங்கள் கீழே இறங்கி செல்ல உதவும். ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்காக ரங்கநாதன் தெரு அருகே இறங்குதளம் அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணா சாலையிலிருந்து வரும் வாகனங்களுக்காக விரைவில் ஒரு நுழைவு ரேம்ப் கட்டப்பட உள்ளது. புதிய மற்றும் பழைய cit nagar Usman சாலை மேம்பாலங்களை இணைக்கும் பணி நடந்து வருகிறது. இதுவரை மேம்பால பணிகள் 85% முடிந்துள்ளன. இணைப்பு பணிகளில் சிக்கல், கட்டுமான பொருட்களின் பற்றாக்குறை என பல காரணங்களால் கடந்த டிசம்பர் 2024 முடிக்கப்பட வேண்டிய இந்த பாலம் வரும் செப்டம்பர் மாதத்தில் திறக்கப்படும் என தெரிகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். குறுகிய பாதையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கின்றனர். இந்த மேம்பாலத்தால் மோதிலால் தெரு, தாமோதரன் தெரு, ஸ்ரீனிவாச தெரு, ராமேஸ்வரம் தெரு உட்பட 25க்கும் மேற்பட்ட தெருக்களுக்கு உஸ்மான் சாலை வழியாக செல்லும் வழிகள் அடைக்கப்பட்டுள்ளன. உஸ்மான் சாலை வழியாக வெளியேற வழி இல்லாததால் ஆம்புலன்ஸ்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் துரைசாமி சுரங்கப்பாதையை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த பாலம் பயன்பாட்டிற்கு வந்தவுடன் அண்ணா சாலையிலிருந்து டி நகருக்கு 5 நிமிடத்தில் செல்ல முடியும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.